ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பார்க்கறது இது வரைக்கும் நீங்கள் பார்த்திராத ஒரு வித்தியாசமான அன்னதானம் vlog தான். ஆம், இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு அன்னதானம் vlog பார்த்துருக்க மாட்டீங்க. என்னடா வேற ஏதோ சீன்லாம் தெரியுதே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னு எனக்கு புரியுது. பட் நீங்கள் பார்க்குறது அன்னதானம் vlog தான். ஆஹ் என்ன அன்னதானம், என்ன வித்தியாசமாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பின்னாடி வர்றதை பார்த்து. ஸோ இந்த வாரம் அன்னதானம் vlog இந்த வீடியோ வந்து ஆஹ் உங்களுக்கு கண்டிப்பாக வித்தியாசமாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்.
தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ அன்னதானம் வீடியோவில் நார்மலாக நீங்கள் எப்போவுமே ஸ்டார்டிங்கில் என்ன பார்ப்பீங்க? ரவை தானே பார்ப்பீங்க. பட் இப்போ வந்து நாம் அரிசி ஊற போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ அரிசி வரைக்கும் ஊற போட்டிருக்கோம். அப்போ தானே ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பேராவது சாப்பிட முடியும். அரிசி அப்படின்னா ஊற போட்டிருக்கேன்னா என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு ஏதாவது கெஸ் இருக்கா உங்களுக்கு? பொங்கல், தக்காளி சாப்பாடு அந்த மாதிரி ஏதாவது செய்கிறேன்னா இல்லை. சோயா அரிசி ஊற போட்டிருக்கேன், சோயா ஊற போட்டிருக்கேன். அண்ட் ஒரு முக்கால் கிலோவா வரைக்கும் வந்து வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கோம். புதினா, இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி, அதுக்கப்புறம் சில மசாலா ஐட்டங்கள் இதெல்லாம் வந்து ரெடியாக இருக்குது, கிண்ணத்தில் ரெடியாக இருக்குது. இது போக ஒரு சில காய்கறிகள், அது என்ன அப்படின்னா இது வந்து மசாலா, பட்டை சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி, தேங்காயெல்லாம் போட்டு அரைச்ச விழுது. அதுக்கப்புறம் இது வந்து தக்காளி, தக்காளிக்குள்ளே காலிஃப்ளவர் கிடக்குது. ஸோ தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கு. அண்ட் காலிஃப்ளவர், கேரட், அந்த பக்கம் வந்து பட்டாணி. ஆஹா, வகை வகையாக எவ்வளோ ஐட்டம்னு பார்த்தீங்களா? ஒரு ஐட்டம் கூட குறை இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. ஸோ எல்லா ஐட்டத்தையும் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இதெல்லாமே வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷனாகவே நாங்கள் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட் டே முதல் நாளே நாங்கள் வந்து இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம். எதுக்காக அப்படின்னா அன்னதானம் தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான அன்னதானம். என்ன அன்னதானம் அப்படின்னு இப்போ ரெசிபி என்ன அப்படின்னு நீங்கள் நேரம் கெஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி கெஸ் பண்ணலை அப்படின்னா நானே வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம். பிரியாணி செய்ய போகிறோம், நல்லா காரசாரமாக. ஆனால் நம்ம எப்பயும் பண்ணுற இடத்துக்கு அன்னதானம் பண்ண போகிறது கிடையாது. அது என்ன இடம் அப்படின்னா நம்ம வந்து வெங்காயம் அறுத்துக்கிட்டே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம வெங்காயம் அறுக்கணும். ஃபஸ்ட்டு முன்னத்த நாள் தொளிச்சு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணணும் இல்லையா, அதனால் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் கட் பண்ணுறதுக்கு. ஸோ நான் வெங்காயம் அறுத்துக்கிட்டே உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் இந்த கட்டிங் போர்டு தான் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேறு எதுலேயும் நான் அறுக்க மாட்டேன். எனக்கு இந்த கட்டிங் போர்டில் அறுத்தாதான் சக்கு சக்குன்னு சீக்கிரமாக என்னால் வெங்காயம் அறுக்க முடியும். அதனால் நான் இந்த இதில் வந்து அம்மாவுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன். சமையல் முழுசாக எங்கள் அம்மா தான் பண்ணாங்க. நம்ம வந்து கூட மாட ஹெல்ப் மட்டும்தான். ஸோ பிரியாணி வந்து இந்த வாட்டி அன்னதானத்துக்கு செய்ய போகிறோம். எப்பயுமே நம்ம உப்புமா செய்வோம், கேசரி செய்வோம், சாம்பார், பருப்புன்னு இந்த மாதிரி தானே எப்பயுமே செய்வோம். ஆனால் இந்த வாட்டி பிரியாணி செய்கிறோமே, ஏன், எதுக்கு, யாருக்கு அப்படின்னு பார்த்தா, நம்ம வழக்கமாக கொண்டு போகிற பெருமாள் கோயில் வாசலில் நான் அன்னதானம் பண்ணுவேன் இல்லையா, அவங்களுக்காக நம்ம இதை செய்ய கிடையாது. ஏன் அப்படின்னா அங்கே போக எங்களுக்கு டைம் இல்லை. கரெக்டாக அதே நாளில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கோடைய காங்க்ரீட் டே வந்து ஃபிக்ஸ் ஆயிருச்சு. ஸோ அதுக்கு எங்களால் போக முடியாத சூழ்நிலையாக இருந்ததுனால அம்மா வந்து ஒரு பிளான் பண்ணாங்க. என்னென்னா, நம்ம வந்து காங்க்ரீட் போட வர்ற வருவாங்க இல்லையா, அது காங்க்ரீட் போடுறதுக்குன்னே தனியாக வருவாங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து பேர் வருவாங்க. ஸோ அப்படி வர்றவங்களுக்கு நம்மளே வந்து சாப்பாடு செஞ்சு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையாலேயே செஞ்சு போடுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து டிசைட் பண்ணோம். அது ஃபுல்லாக அம்மாவுடைய ஐடியா தான், இல்லை நான் எதுவுமே இல்லை, இது அம்மாவுடைய பிளான் தான். எப்படியும் கரெக்டாக அந்த நம்ம எந்த நாள் அந்த ஃப்ரைடே சாட்டர்டே தான் நாங்கள் வந்து சூஸ் பண்ணுறோம், அந்த டே தான் ஃபிக்ஸ் ஆகுது. ஸோ இந்த வாரம் நம்ம அன்னதானம் போக முடியாது, ஏதாவது ஒரு ஒர்க் தானே நம்மளால் பண்ண முடியும். அதனால் ஏதோ ஒன்றில் கான்சன்ட்ரேட் பண்ணலான்னு நாங்கள் இதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணோம். அன்னதானத்தை ஸ்கிப் பண்ணிட்டோம். அடாடா ஸ்கிப் ஆகுதே அப்படின்னு நாங்கள் நினச்ச நேரம் எங்களுக்கு திடீர்னு ஒரு உதயமாச்சு. ம மண்டை மேலே பல்ப் எரியும்ல, அந்த மாதிரி பல்ப் எரிஞ்சுது. எங்கள் அம்மாவுக்கு தான் ஐடியா வந்தது, ஏன் நம்ம இவங்க நாள் ஃபுல்லாக ஒரு காலையில் ஆரம்பித்தா சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்கிறாங்க. ஸோ காங்க்ரீட் டே அன்னைக்கு நம்மளே வந்து நம்ம தான் சாப்பாடு வாங்கி தருவோம். அப்படி சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், ஹோட்டலில் கூட வாங்கி தரலாம். அப்படி ஹோட்டலில் நம்ம வாங்கி கொடுக்கறதுக்கு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து போய் விசாரித்தோம். இந்த மாதிரி ஹோட்டலில் போய் எவ் எவ்வளோ ஒரு பேக் அப்படின்னு சொல்லி கேட்டும்போது ஒரு பிரியாணி, ஒரு வெஜிடபிள் பிரியாணிக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் எயிட்டி ருபீஸ்ன்னு வைங்க. ஆனால் அந்த அந்த பார்சல் சாப்பாடு வந்து இவங்களுக்கு பத்தாது. இவங்க கா நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைக்கிறாங்க. வெயிலில் உழைக்கிறவங்களுக்கு இந்த சி பேல்பூரியெல்லாம் போட்டு தருவாங்க இல்லையா, அந்த ஃபா ஃபாலிக் கவர் இருக்கு இல்லையா, அந்த அந்த பேக்கேஜில் போட்டு தரும்போது அது வந்து இந்த உழைக்கிற ஆம்பளைகளுக்கு எப்படி பத்து பத்தாது அப்படின்னு நம்மளே செஞ்சிடலாம் அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ணோம். இப்போ என்னென்ன ஐட்டம் செய்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். வெண்ணெய் எடுத்து வச்சிருக்கு, பிரியாணிக்காக வெண்ணெய் எடுத்து வச்சிருக்கோம். முந்திரி, திராட்சை, பாதாம், அப்புறம் கொஞ்சம் நெய், அப்புறம் கொஞ்சம் ரவை. பிரியாணி மட்டும் போட வேண்டாம், கூட கொஞ்சம் கேசரி செய்யலாம் அப்படின்னு கேசரி செஞ்சோம். பிரியாணி வந்து செஞ்சு தாளிச்சாச்சு. இப்போ நீங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போதே வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் போட்டு காய்கறி போட்டு அரிசி போட்டு தாளிச்சு வச்சாச்சு. ஒரு பக்கம் விசில் வந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் கேசரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கேசரிக்கு கேசரிக்கு வந்து முந்திரி, திராட்சை இதெல்லாம் வறுத்து ரவையை நல்லா பொன்னிறமாக வறுத்து கொஞ்சம் கலர் பொடி போட்டு கேசரி செஞ்சாச்சு. ஏன்னா வெறும் சாப்பாடு எதுக்கு, வெறும் சாப்பாடு எப்பயுமே எங்கள் அம்மாவுக்கு வந்து வெறும் சாப்பாடு கொடுத்து பழக்கமே கிடையாது. என்ன செஞ்சாலும் ஒரு நல்ல காரியம் தொடங்கும் போது ஸ்வீட்டோட தொடங்கணும், யாருக்கு எந்த சாப்பாடு கொடுத்தாலும் ஸ்வீட்டோட நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அதனால நம்ம கேசரி செஞ்சாச்சு. கேசரி செஞ்சு மூடி வச்சுட்டு பிரியாணி வந்து ரெண்டு தடவை செஞ்சோம். ஏன்னா இதை விட பெரிய குக்கர் எங்ககிட்ட இல்லை, இது ஒரே குக்கர் தான். இந்த ஒரு குக்கர்லயே ரெண்டு தடவையா போட்டு எடுத்தோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து காரம் இல்லாமல் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை கொஞ்சம் தூக்கலாக காரம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ பிரியாணிக்கு சால்னா வேணும் அப்படிங்கிறதுக்காக சோயாவை வந்து குருமா மாதிரி வச்சு வச்சாச்சு. வைக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அண்ட் இப்போ இது வந்து second batch biryani. First batch வந்து இறக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் திரும்பவும் ரெண்டாவது இது அதே குக்கரில் திரும்பவும் ரெண்டாவது தடவை செய்கிறோம். ஏன்னா நம்மக்கிட்ட பெரிய பெரிய பாத்திரம்லாம் இல்லை இல்லை, அதனால் இப்போ இந்த பக்கம் வந்து இந்த பிரியாணிக்கு ஒரு சிலர் வந்து சால்னா ஊற்றி சாப்பிடுவாங்க இல்லையா, அது வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்ன பண்ணாங்கன்னா, ட்ரையாக வெறும் பிரியாணி வந்து சாப்பிட முடியுமா, அவங்கனால சாப்பிட முடியாது, ஸோ சால்னா செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு சோயா மீ மீல் மேக்கரா மீல் நம்ம சோயான்னு சொல்லுவோம், சோயா போட்டு சால்னா செஞ்சுட்டோம். சால்னா செஞ்சுட்டு இந்த பக்கம் வந்து செகண்ட் பேட்ச் பிரியாணி போய்கிட்டு இருக்கு. ஓகே, ஸோ எங்களுக்கும் இதே தான், எல்லாருக்கும் ஒரே ஒரே தான். ஒரு பிரியாணி ரைஸை போட்டு எல்லாருக்கும் ஒரே பிரியாணியை போட்டு ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சம் காரம் இல்லாமல் எடுத்து வச்சிட்டோம். குழந்தைங்களுக்கு எடுத்து வச்சுட்டு எங்களுக்கும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் காரசாரமும் போட்டு ஈக்குவல் பண்ணிட்டோம். காரத்தை வந்து ஈக்குவல் பண்ணிட்டோம். ஸோ அதுக்காக காலிஃப்ளவர், கேரட், பட்டாணி இந்த மூணு காயும் உள்ளே போட்டு இஞ்சி பூண்டு விழுது, அரைச்ச மசாலா, பட்டை சோம்பு கிராம்புன்னு எல்லா தூக்கலாக போட்டு அரிசியையும் உள்ளே போட்டு நல்லா வணக்கி தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதிச்சோடனே குக்கரை மூடி விசில் விட்டோம் அப்படின்னா ரெண்டு கிலோ பிரியாணி ரெடி. ஸோ தாராளமாக பத்துலேருந்து பன்னெண்டு பேர் சாப்பிட்லாம். அங்கே வந்து ஒரு ஒம்போதுலேருந்து பத்து பேர் வர்றாங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் மட்டும் ஒரு நாலு அஞ்சு பேர் இருக்காங்க, நாலு பேர் இருக்காங்க. குழந்தைங்க கணக்கில் கொஞ்சமாக தானே சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு பதிமூணு பதினாலு பேர் கணக்குன்னு வச்சுக்கோங்க. பதினாலு கூட ஜாஸ்தி தான். ஸோ பிரியாணி தாளிச்சு விட்டாச்சு. ஸோ பிரியாணிக்கு பச்சடி செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு அரை லிட்டர் தயிரை வாங்கி வெங்காயம் நான் அறுத்தேன் இல்லையா, அந்த அறுத்த வெங்காயத்தை தயிரில் போட்டு பச்சடியும் செஞ்சாச்சு. ஸோ ஆக மொத்தம் ஐட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிரியாணி செய்யலாம் அப்படின்னு ஆரம்பிச்சது. அப்புறம் கூட சால்னா செய்யலாம் அப்படின்னு சால்னா செய்ய ஆரம்பித்தோம். அது கூடவே கேசரி செய்யலாமே அப்படின்னு ஸ்வீட் கொஞ்சம் செஞ்சோம். அப்புறம் பச்சடி இல்லாமல் பிரியாணி எப்படி அப்படின்னு பச்சடியும் செஞ்சோம். அப்படியே நாலு ஐட்டம் செஞ்சிட்டோம். காலையில இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இப்ப பாருங்க பிரியாணி ரெடி. அதை வந்து இந்த அன்னதான பாத்திரத்துல போட்டு நல்லா கிளறுன்னு கிளறி நல்லா உதிரி உதிரியா பிரியாணி சூப்பரா வந்திருந்ததுங்க. எங்களுக்கு வந்து பிரியாணி உதிரி உதிரியா இருந்தாதான் பிடிக்கும். எங்க எனக்கு எங்க அம்மாக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் இப்படிதான் சாப்பிட்டு பழக்கம். ஒரு சிலர் கொலையா சாப்பிடுவாங்க.
எங்களுக்கு குழஞ்சாலே பிடிக்காது, எங்களுக்கு வந்து அப்படியே உதிரி உதிரியா இருக்கணும். ஸோ அரிசி நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. இப்போ நாலு ஐட்டமும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பிரியாணி, பச்சடி, சால்னா, கேசரி, நாலு ஐட்டமும் தட்டப்புட்டில் எங்கள் அம்மா ஒரு ஒன் ஹவர்ல பண்ணிட்டாங்க. எல்லாமே ஒன் எல்லாமே எங்கள் மம்மி ப்ரிப்பரேஷன் தான். நான் வந்து ஹெல்ப் மட்டும்தான். அப்புறம் நம்ம டிரைவிங் எப்பயுமே இதையெல்லாம் கேரி பண்ணி எடுத்துட்டு போறது, கடைசியாக லெமன் ஜூஸ் ஊத்துறாங்க. ஸோ இந்த கேரி பண்ணி எடுத்துட்டு போறது, பரிமாறுறதுன்னு இதெல்லாம் நான் பண்ணிட்டேன். ஏன்னா நிறைய பேர் இதுக்கு இந்த மாதிரி செய்யறதெல்லாம் அம்மா நல்லா செய்வாங்க. இப்போ நம்ம பேக் பண்ணி இங்கே இடத்துக்கு வந்துட்டோம், சைட்டுக்கு வந்துட்டோம். வந்து மத்தியானம் நேரம் கரெக்டாக ஒன்றரை மணிக்கு எல்லாருக்கும் பசி ஆயிருச்சு.
நாங்க லேட் ஆகும், நீங்க சாப்பிடுங்க.
பசி ஆனோடனே மட்டத்தட்டு வாங்கிட்டோம். மட்டத்தட்டு வாங்கி எல்லாருக்கும் பரிமாற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்ன தெரியுங்களா, இந்த வாரம் நம்மளால அங்கே அன்னதானம் போக முடியலை, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு இங்கே வந்து நம்ம கான்கிரீட் போடுற நாள் வந்துருச்சு அப்படின்னு நாங்கள் நினைச்சாலும், திடீர்னு வர்றவங்களுக்கே நம்ம சாப்பாடு செஞ்சு போட்டா என்ன, அதுவும் கொஞ்சம் நல்ல சாப்பாடா போடலாம். இவங்களையவே கேட்டோம் நாங்க, நாளைக்கு நாங்களே சாப்பாடு செய்யறோம், உங்களுக்கு நீங்க என்ன சாப்பிட்றீங்க, என்ன வேணும்னு கேட்டபோது பிரியாணி வேணும்னு கேட்டாங்க. ஆக்சுவலா மெனுவே அவங்களுது தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஓகே நம்ம பிரியாணியே போட்டலாம் அப்படின்னு போட்டதுல எங்களுக்கு செஞ்சு கொண்டு வந்து இங்க பரிமாறினதுல எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். நம்ம மனசு தான் வைக்கணும் இல்லையா. இங்க பாருங்க, கான்கிரீட் போட்டு மத்தியானம் வந்து உள்ளேயே உட்காந்து எல்லாரும் சாப்பிட்றாங்க. ஸோ நம்ம என்ன நினைச்சோம், அன்னதானம் பண்ண முடியலையே இப்போ என்ன பண்றது அப்படின்னு நாங்கள் நினைச்ச போது ஒரு அது இதுவும் பாபாவுடைய ஆசீர்வாதம் தான், அவருடைய பிளான் தான் அப்படின்னு நாங்கள் நினைச்சோம். இந்த வாரம் நமக்கு அன்னதானம் ஸ்கிப் ஆகல. அங்க போறதுக்கு பதிலா இங்க வந்தவங்களுக்கு, நாள் பூரா வெயில்ல உழைக்கிறவங்களுக்கு நம்ம கையால நம்ம செஞ்சு போட்டிருக்கோம். அதுவும் எந்த குறையும் இல்லாம நல்லா வகை வகையா ஐட்டம் செஞ்சு போட்டிருக்கோம். இதை விட வேற என்ன வேணும், பாபாவுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு இருக்கு, முழுமையா இருக்கு அப்படின்னு எங்க அம்மாவுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு போடுறது எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மாவுடைய முழு ஆர்வத்தினாலதான் இந்த அன்னதானம் வந்து தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா என்னால எல்லாம் முடியவே முடியாது. எங்க அம்மாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும். யார் வீட்டுக்கு வந்தாலும் சாப்பாடு செஞ்சு அவங்களை சாப்பிட வைக்காம அனுப்ப மாட்டாங்க. ஸோ இப்போ இங்க வர்ற எவங்களுக்கும் கையாலேயே செஞ்சு போட்டாங்க. இங்க பாருங்க, உள்ள உட்காந்து எல்லாரும் சாப்பிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் சாப்பாடு சரியா போச்சு. ஹோட்டல்ல வாங்கியிருந்தோம்னா ரெண்டு தடவை மூணு தடவை வாங்கி சாப்பிட்டுருப்பாங்களா? சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. ஆனா நாங்க செஞ்சு கொண்டு போனதுனால ரெண்டு தடவை மூணு தடவை வாங்கி சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப திருப்தியா சந்தோஷமா மனநிறைவா இருந்தது. வேலை நல்லபடியா தொடங்கி நல்லபடியா அன்னைக்கு நாள் முடிஞ்சிருச்சு. சாப்பிட்டு சாப்பாடும் சாப்பிட்டாங்க. அதே போக நாங்க எந்த வேலைக்காக இருந்தோமோ அந்த வேலையும் நல்லபடியா நான் தொடங்கி நல்லபடியா போய்கிட்டும் இருந்துச்சு, இப்போ போய்கிட்டும் இருக்கு. ஸோ அதை தான் உங்க கூட இந்த வீடியோல ஒரு வித்தியாசமான அன்னதான வீடியோவா ஷேர் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப முக்கியம் என்ன தெரியுங்களா, வீடுக்கு வந்த வந்த இந்த கான்கிரீட் போட்ட இந்த வண்டியில வேல் போட்டிருந்தது. அண்ட் இந்த டெம்போல முன்னாடி பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் துணை அப்படின்னு வேற எழுதியிருக்கு. காலையில வேல்மாறல் படிக்கும் போதே பாப் முருகன் எனக்கு உணர்த்தினாரு, இன்னைக்கு நான் வருவேன், நீ இன்னைக்கு தொடங்குற வேலை நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னாரு. சொன்ன மாதிரியே இந்த வேல் வண்டியில வேல் போட்டு திருச்செந்தூர் முருகன் துணை அப்படின்னு வந்தது பாருங்க. எனக்கு அவ்வளவு சந்தோஷம். முருகனோட அருளால தான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையை ஆக்சுவலா நான் தொடங்கியிருக்கேன். Murugan and Baba main part. அப்படி பார்க்கையில எனக்கு இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் திருப்தியாவும் இருந்தது. ஸோ அந்த ஒரு ஒரு விஷயத்தை தான் உங்க கூட இந்த வீடியோல ஷேர் பண்ணிக்கிட்டேன்.
ஒன்றே ஒன்று மட்டும்.
சொல்லிக்கிறேன், கடவுளும் மனிதனும் ஒண்ணுதான். மனிதனுக்குள்ள ஆயிரம் கடவுள் குடியிருக்கிறான். அந்த மனுஷனை மனிதனா நம்ம மதிக்கணும், அவனுக்கு நன்மையை செய்யணும், அவன் பசியை ஆத்தணும், அவனுக்கு உதவி பண்ணணும். இப்படி நன்மைகளை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருங்க. உங்க உள்ளம் சுத்தமா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு யாராவது தீங்கு நினைக்கிறாங்க, நீங்க கெடணும்னு நினைக்கிறாங்க, நீங்க வீழணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க கண்ணு முன்னாடியே வாழ வச்சு காட்டுவாரு பாபா. ஆனா கடவுள் என்னைக்குமே அடுத்தவங்களை வீழ வச்சு பார்க்க மாட்டாரு, அடுத்தவங்களை வாழ வச்சு பார்ப்பாரு. அதுதான் கடவுளுடைய குணம், அதுதான் நம்ம பாபாவுடைய குணமும் அப்படிங்கறத சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்க எல்லாருக்கும் மே தின வாழ்த்துக்கள். இந்த உழைப்பாளர் தினத்தன்னைக்கு இந்த உழைப்பாளிகளுக்கு நாங்க அன்னதானம் பண்ண வீடியோவை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.